பிப்ரவரி 4 செவ்வாய்க்கிழமை. கெஞ்சுங்கள். இப்பொழுதும் தேவனுடைய சமூகத்தை நோக்கி கெஞ்சுங்கள், அப்பொழுது நம்மேல் இறங்குவார். மல்கியா 1:9. நம்முடைய தேவன் இரக்கமுள்ளவர். தம்மை நோக்கி கெஞ்சுகிறவர்களுக்கு மனம் இறங்கி ஆசீர்வாதத்தை தருகிறவர். கெஞ்சுதல் என்றால் என்ன? பலர் அரசாங்கத்திற்கு விண்ணப்பம் செய்யும் போது கெஞ்சி கேட்கிறேன் என்று சொல்லி முடிக்கிறதை காணலாம். கெஞ்சுதல் என்ற வார்த்தைக்கு வருந்தி கேட்டுக்கொள்ளுதல் அல்லது தன்னை தாழ்த்தி விண்ணப்பம் செய்தல் என்பது அர்த்தமாகும். உங்களுடைய குடும்பத்தில் ஒரு திருமணத்திற்காக ஒரு முக்கியமான நபரை அழைக்கப் போகிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய திருமண அழைப்பிதழை பார்த்ததும் அவர் பல சாக்கு போக்குகளை சொல்லுகிறார். பழைய பிரச்சனைகளை முன்வைத்து குற்றம் சாட்டி குறை சொல்லுகிறார். அப்பொழுது நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஐயா, அவைகள் ஒன்றையும் மனதில் வைக்காதிருங்கள், தயவு கூர்ந்து திருமணத்திற்கு வாருங்கள் என்று கெஞ்சி வருந்தி அழைப்பீர்கள். தாழ்மையுடன் நடந்து கொள்வீர்கள். அப்பொழுது அவருடைய உள்ளம் உருகிவிடும். மட்டுமல்ல, கடந்த கால கசப்புகளை குற்றங்களை மறந்து அவர் திருமணத்திலும் கலந்து கொள்வார். மனிதர்கள் இடத்தில் பல வேளைகளில் கெஞ்சி பல காரியங்களுக்காக நாம் விண்ணப்பம் செய்கிறோம். மல்கியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், தேவ சமூகத்தை நோக்கி கெஞ்சுங்கள், அப்பொழுது அவர் மனம் இறங்குவார். மல்கியா 1:9. எத்தனை உண்மையான வார்த்தை இது! கர்த்தர் கடின இருதயமுடையவர் அல்ல. அவரை நோக்கி கெஞ்சும் போது மனதிறங்கக்கூடிய மனதுருக்கமுள்ளவர் அவர். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் வழி நடந்து வந்த போது மிரியாம் கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கு விரோதமாக முறுமுறுத்து குறை சொன்ன போது தேவனுடைய கோபம் அவள் மேல் மூண்டது. என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேசுவதற்கு உனக்கு பயமில்லாமல் போனது என்ன என்று தேவன் கேட்டார். அதோடு கொடிய குஷ்டரோகமும் அவளை பிடித்தது. அப்பொழுது மோசே செய்தது என்ன? என் தேவனே, அவளை குணமாக்கும் என்று கெஞ்சினான். எண்ணாகமம் 12:13. கெஞ்சினான் என்ற வார்த்தையை பாருங்கள். மிரியாமுக்காக மோசே பாவ அறிக்கை செய்து அவளுக்காக தன்னை தாழ்த்தி கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ணினார். மோசே கெஞ்சி ஜெபித்த அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு மிரியாமை குணமாக்கினார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். வேதத்தில் அநேக பரிசுத்தவான்கள் தேவ சமூகத்தில் கெஞ்சி ஜெபித்தார்கள். இஸ்ரவேலின் ராஜாவாயிருந்த மனாசேயை பாருங்கள். அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற போது கர்த்தர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமிலுள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது மனாசே அறிந்தான். 2 நாளாகமம் 33:13 என்று வேதத்தில் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தரிடம் கெஞ்சி கேளுங்கள், தொடர்ந்து மன்றாடுங்கள், பாவ அறிக்கை செய்து கண்ணீருடன் அவரை நோக்கி பாருங்கள். நீங்கள் கெஞ்சி ஜெபிக்கும் ஜெபத்திற்கு நிச்சயம் கர்த்தர் மனமிறங்கி பதிலளிப்பார். கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறப்பண்ணினீர். சங்கீதம் 30:10-11.